உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற இந்த டாபிக்ங்கிறது ரொம்ப முக்கியமானது.
தஞ்சையிலே உள்ள மாவட்ட விளையாட்டு மைதானம் கடந்த கூட்டத்தொடரிலே இது குறித்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் இடத்திலே அதனை மேன்மைப்படுத்தி பணிகளை முடித்து தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். உடனடியாக தன்னுடைய பதிலுரையிலே அந்த பணிகள் ஒரு மாதத்திற்குள் முடித்து தருகின்றேன் என்று இந்த அவையிலே நம்முடைய துணை முதல்வர் அறிவித்தார். ஏறக்குறைய ஏழு கோடி மதிப்பீட்டில் ஒரு மாதத்திலே அந்த பணியை நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் முடித்து கொடுத்து அவருடைய திருக்கரங்களாலேயே கடந்த மே மாதம் அதை தொடங்கி வைத்து இன்றைக்கு சிறப்பித்திருக்கின்றார்கள்.
ஏன்னா உடலை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு இது எதுகெல்லாம் இருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அறிவு வரணும்னாலும் உயிர் இருக்கணும்னாலும் அதுக்கு முதல்ல தேவை உணவு, அது சோறு. அந்த சோறை எது தருதுன்னு பார்த்தீங்கன்னா நீர். அந்த நீரை எது தருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை. அந்த மழை தான் இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு நமக்கு எந்த சோறை தருமோ அந்த நெல் வந்து வீதியில கடந்து இன்னைக்கு அழிஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த இடத்துல முழுவதும் பார்த்தீங்கன்னா முளைச்சிக்கிட்டு இருக்குது. இப்ப இதுக்கெல்லாம் எதுவும் ஒரு வழி இருக்கா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு இது இல்லாம பீருக்கு கொடுக்குற அந்த ஒரு முக்கியத்துவத்தை கூட சோறுக்கு கொடுக்காம இன்னைக்கு வந்து நின்றுட்டு இருக்கிற இந்த அரசு, தமிழக அரசுக்கு, ஏற்கனவே இருந்த அரசுக்கும் சேர்த்தே நான் சொல்றேனே, அந்த அரசுக்கும் சேர்த்தே நான் சொல்றேன், அதுக்கெல்லாம் ஃபேக்டரி கட்டின நீங்க இங்க இருக்கிற எங்களோட விவசாயிகளுக்கு நீங்க வந்து எதுவுமே செய்யல, எந்த கிடங்கும் ஒண்ணு கட்டி தரல, உலர்கலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு, அதையும் நீங்க தரல. அதை பத்தி நம்ம வந்து முழுமையா பார்ப்போம். ஏன்னா இப்ப சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது. இதுல எங்களோட தஞ்சாவூர் சட்டமன்ற உறுப்பினர் டி கே ஜி நீலமேகம் அவர்கள் வந்து பதினாறு பத்து நேத்து வந்து பேசியிருக்கிறாரு. பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நேத்து வந்து பேசுனதுல மொத்தம் வந்து பன்னெண்டு நிமிஷம் பேசுறாரு. அந்த பன்னெண்டு நிமிஷம் பேசுறதுல இங்க வந்து ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நான் வணங்குகிறேன், அண்ணன் கே என் நேரு அவர்களை வந்து அமைச்சரை வந்து நான் வணங்குறேன், அடுத்த விளையாட்டுத்துறை அமைச்சரை வந்து நான் வணங்குறேன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அப்படின்னு சொல்லி அந்த வணங்குறதுங்கிறதே வந்து ஒரு நாலரை நிமிஷம் மேல. அதுக்கப்புறம் வந்து பேசுனது என்ன பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க நான் எங்களுக்கு ஐம்பத்தி ஒரு வார்டு இருக்கு, அதுல எல்லாமே சிறப்பா இருக்குது, அதை பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம். ஏன்னா வந்து மாநாடு அளவுக்கு வந்து இந்த வார்டையும் தஞ்சாவூர் மாவட்டத்தையும் வந்து பேசுறதுக்கு வந்து வேற இருக்கிறாங்களா அப்படிங்கிறத வந்து நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா சாலைகளையும் நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம், எல்லா இடங்கள் எல்லா தெருவையும் நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம், பெரிய சாலைகள் நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம், பள்ளிக்கூடங்கள் நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம். இது இல்லாம வந்து விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனைன்னா அன்னைக்கு முதல் ஆளா வந்து நிக்கிற ஆளு நான் நின்று இருக்கிறேன். இது வந்து இன்னைக்கு நான் ஊடகம் நடத்துறதுல மட்டும் இல்லாம சாதாரணமா எப்போதுமே சரி, எனக்கு விவரம் தெரிஞ்ச காலங்கள்ல இருந்து எந்த விவசாயிகள் போராட்டம் அது எந்த கட்சி நடத்தினாலும் சரி போய் நிற்பேன். அது இன்னைக்குதான் வந்து நமக்கு naam tamilar கட்சி. இதுக்கு முன்னாடி வந்து ஐயா வைகோ வந்து நடத்தினாருன்னா அங்க போய் நின்று இருக்கிறேன், விவசாய சங்கம் வச்சு நடத்தினாங்கன்னா அங்க போய் நின்று இருக்கிறேன். அந்த சமயங்களை நான் பார்த்துருக்கேன், விவசாய சங்கத்துல சில பெரிய தலைவர்கள்னு சொல்றவங்க தஞ்சாவூர்ல நான் பேட்டி கொடுக்க மாட்டேன், நான் சென்னையில போய் கொடுப்பேன்னு சொன்னவங்க மாதிரி கூட நான் பார்த்துருக்கிறேன். அந்த ஒரு உரிமையில நானும் ஒரு விவசாயி, சோறை திங்கிறேன், சோறு திங்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு நன்றியை இந்த விவசாயிகளுக்கு காட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நம்ம வந்து இந்த இதுல வந்து ஆரம்பத்துல நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். எப்போதுமே நமக்கு என்னன்னா, இந்த வய சரியில்லை, வயலுக்கு நீர் போக மாட்டேங்குது, ஆறுல வந்து இவங்க வந்து ஒழுங்கா வந்து தூர் வாரல அப்படின்னா நம்மளை அறியாமையே வந்துடும். இங்க இருக்கிற இத்தனை பேர்ல விவசாய சின்னம் எங்க அண்ணன் எங்க அண்ணன் தான் வாங்கியிருக்குது, விவசாய சின்னம் வாங்கியிருக்கிறாரு. அதே போல எங்களுக்கு வந்து காவிரி நீர் போராட்டத்துல இந்த மண்ணுல வந்து ஒரு உயிர் நீத்த ஒரு பிள்ளை இருக்கிறான், தன் உயிரையே வந்து ஈகம் பண்ணி இருக்கிறான் அப்படின்னா அது வந்து எங்க கட்சி பிள்ளை, நாம் தமிழர் கட்சிக்கார பிள்ளை தான் வந்து பண்ணான், நம்மளோட விக்னேஷ், மன்னார்குடி சேர்ந்த விக்னேஷ். அதே போல பல ஆண்டுகள் வந்து போராட்டம் நடந்திருக்கு. இங்க வந்து காவிரி நீர் எங்களுக்கு வேணும், விவசாயிகளுக்கு நீர் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லி. ஆனா எந்த வித போராட்டமும் ஒரு சங்கடம், அதாவது எப்படி சங்கடத்தை யாருக்கும் ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத சடங்காக தான் நடக்கும். ஆனா நான் வந்து குறை சொல்றேன்னா நினைச்சா நினைச்சுக்கோங்க, இன்னமும்னாச்சும் வந்து உண்மையா செய்யுங்க. இங்க வந்து நாங்க வந்து இன்கம் டேக்ஸை வந்து இழுத்து பூட்டி முற்றுகையிட்டோம் பாருங்க. அந்த போராட்டம் தான் சர்வதேச அளவுல வந்து போய் சேர்ந்துச்சு, ஒரே நாள்ல போய் சேர்ந்துச்சு, கவனத்தை ஈர்த்துச்சு, எல்லார் கவனத்தையும் ஈர்த்துச்சு. அதே போல வந்து உங்களுக்கு வலிமை உள்ளவங்க நீங்க அதை போல செஞ்சிருக்கணும். ஆனா இந்த பகுதியில உள்ள எங்களோட மாவட்ட எனக்கெல்லாம் ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு அண்ணன் டி கே ஜி நீலமேகம் அவர்கள், நம்ம போய் நேரடியாக கூட வந்து ஒரு மனு கூட நம்ம கொடுத்துருக்கலாம். ஆனா யாரும் கொடுக்காம இருந்தா நம்ம போய் மனு கொடுக்கலாம். இவ இப்படியே தான் போறாரு, இப்படியே தான் வாராரு, அவருக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது, அவரும் ஒரு விவசாய குடும்பத்துல இருந்தவர் தான், பக்கத்துல அவருக்கும் வயல்லாம் நிறைய இருக்கு. ஆனா இந்த விவசாயிகளின் அந்த ஒரு பாடை வந்து தீர்க்கணும் அப்படின்னா இந்த தஞ்சாவூர்ல எல்லா இடத்துலயும் வந்து இவங்க ஒட்டுமொத்தமா கூட கேட்கலாம். ஏன் இதை வந்து இப்படி நான் இவர் மேல மட்டும் நான் சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். இவரு கேட்டார்னா துணை முதலமைச்சர் செய்ய தயாரா இருக்கிறாங்க, முதலமைச்சர் செய்ய தயாரா இருக்கிறாங்க. அண்ணன் வந்து நேற்று பேசணும் இல்லையா, அதை சொல்றாரு. அண்ணன் வந்து என்ன கேட்டிருக்கிறாரு, விளையாட்டு மைதானம் வந்து எங்களுக்கு வந்து சர்வதேச அளவுல வந்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இதுக்கு முன்னாடி நடந்த அந்த ஒரு கூட்டத்தொடர்ல அண்ணன் நீலமேகம் கேட்கிறாங்க. கேட்ட கையோடைய இது வந்து உன்னை இவரை நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எழுந்து சொல்றாரு, உங்களுக்கு வந்து எவ்வளவு துரிதமா நான் செய்து தரணும் அந்த அளவுக்கு நான் செய்து தந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லி ஒரே மாசத்துல செஞ்சுட்டாராம். ஏழு கோடி ரூபாய் மதிப்புல சர்வதேச அளவுல வந்து விளையாட்டு மைதானம் ஏழு கோடி மதிப்புல வெறும் ஒரு மாசத்துல நடந்திருக்கு. இதே நம்ம தஞ்சாவூர்ல இருந்து இருந்திருக்கு. அதுலதான் இப்ப வந்து அந்த விளையாட்டு போட்டிகள்லாம் நடக்குது அப்படின்றாங்க. விளையாட்டு போட்டியில போய் கலந்துக்கணும் அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சி, நம்ம வந்து பாராட்டுறோம். ஆனா அந்த விளையாட்டு போட்டியில போய் கலந்துக்கணும்னா கூட வெள்ளாமை செய்தது வந்து வீட்டுக்கு போய் வீட்டுல இருந்து அந்த வருமானம் வந்தாதான் எங்க ஊர் பிள்ளைங்க போக முடியும். இதுதான் வந்து யதார்த்தம். அது இல்லாம வெளியூர் பிள்ளைகளுக்கு வந்து சோறு போடணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கு எங்க ஊர் பிள்ளைகள் வந்து செஞ்சாதான் சரி வரும். தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதும் விளைஞ்சிச்சுன்னா இங்க வந்து தமிழ்நாட்டுல தலைநகரம் மேற்கொண்டு நல்லா இருக்கும். இங்க தமிழ்நாடு முழுவதுமே வெள்ளாமை நல்லா இருந்துச்சுன்னா இந்தியா முழுவதுமே வந்து நல்லா இருக்குங்கிறதாங்க உண்மை. இந்தியா முழுமைக்கும் உணவளிக்கக்கூடிய அந்த ஒரு இது வலிமை வந்து எங்களோட சோழ மண்டலத்துக்கு முழுமையா இருக்குதுங்க. அது வந்து எல்லாருமே ஏத்துக்கிட்டதுதான். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இதே விவசாயிகளுக்கு ஐயா கலைஞர் கருணாநிதியோட அந்த ஆட்சியில அவர் வந்து செய்திருக்கிற உலர்கலன் அப்படின்னு சொல்லி, என்ன உலர்கலன் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க வந்து விவசாயிகள் வந்து நெல் வந்து அந்த அந்த ஈரப்பதம் இப்படி இருக்கு அதனால நான் எடுத்துக்க மாட்டேன்லாம் சொல்றாங்க பாருங்க. அதெல்லாம் வந்து அப்பெல்லாம் இருந்தா சரி வராது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கிடங்குலையும், இன்னைக்கு கிடங்கே இல்லாத அடுத்தது, ஏன்னா பீருக்கு கூட குடோன் வச்சிருக்கிறாங்க. ஆனா சோறுக்கு காக்குறதுக்காக எந்த குடோனும் வந்து பெருசாலாம் இல்லைங்க. இருக்குன்னா இன்னைக்கு வந்து வீதியில இருக்காது. நம்ம வந்து பேசுறது எல்லாமே கண் கூட சாட்சியா தான் பேசுறோம். இங்க வந்து யாரையும் நம்ம வந்து குறை சொல்லணுங்கிற நோக்கம் நமக்கு கிடையாது. ஆனா இங்க வந்து இவங்க செய்யறதை பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இது வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றுக்கக்கூடிய ஒரு இதா இல்லை. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஏற்கனவே வந்து பல ஆண்டுகளை இவருக்கு வந்து வாய்ப்பே கொடுக்காம இப்ப ஒரு பதினெட்டு மாசம் இதுக்கு முன்னாடி இருந்தாரு, அதுக்கப்புறம் இப்ப இருந்து இருந்துட்டு இருக்கிறாரு. ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தவர் கேட்கலாம், அண்ணன் ஜவஹர்லால் கேட்கலாம். ஏன்னா அவங்க எல்லாம் வந்து இங்க பாபநாசம் பகுதியில தான் வந்து அவங்க வந்து வென்றிருக்கிறாங்க. அவர் திருமண்டகுடியில இருக்கிற அந்த அறிஞர் அண்ணா ச அது என்ன சக்கராலை, அந்த சக்கராலையே அவர் பேச மாட்டாரு, அதையும் நம்ம தான் பேசணும். அது அது போல நிலைமையில தான் இருக்கு. அவங்களதான் வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இது போல ஒரு சூழல் நின்றுட்டு இருக்கும்போது நம்ம வந்து இங்க தஞ்சாவூர் சுத்தி எல்லா இடத்துலயும் வந்து இன்னைக்கு வந்து நெல் வந்து முளைச்சு வந்துட்டு இருக்கு. சில இடத்துல சொல்றாங்க, இன்னைக்கு நான் இப்ப பேசுற விவசாயிகள்கிட்ட அவங்க சொல்றாங்க, அந்த விளைஞ்சு கடைஞ்சு பாருங்க, அந்த நெல் கிடக்கல, அந்த நெல் வந்து திருப்பி வந்து நாத்தா முளைக்குதுன்றாங்க. ரொம்ப வைத்தறிச்சதெல்லாம். ஒரு விதை நெல் இருக்கும், அதை கொண்டு போய் நம்ம வந்து நாத்தங்கல்ல போடுவோம், அது வந்து வயல்ல போடுறதுக்கு நாத்தா வரும், நாத்தாங்கல் ஆகும், அதை வந்து நம்ம வந்து எடுத்து அடுத்ததுல வந்து நடலாம் வயல்ல. ஆனா அந்த நெல்லை அறுத்து கொண்டு போய் அந்த அறுத்து கொண்டு போனதுக்கு உண்டான அந்த உழைச்சதுக்கு உண்டான அந்த ஒரு வருமானம் கூட வரல, அதோட அந்த அசல் கூட நமக்கு கிடைக்கல. எனக்கு எப்ப பார்த்தாலும் இழப்பீடு கூட இழப்பீடு கூட நம்ம வந்து கேட்கிற ஒரு நிலைமையில நம்ம நின்றுட்டு இருக்கிறோம்னா இதை வந்து யார் பேசி இருக்கணும்? அண்ணன் டி கே ஜி நீலமேகம் அவர்கள் பேசியிருக்கணும், ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியில் உள்ளவர் பேசியிருக்கணும், பட்டுக்கோட்டை பேசியிருக்கலாம், பேராவூரணி பேசியிருக்கலாம், காவிரி டெல்டாவில் எல்லாருமே பேசியிருக்கலாம். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல வந்து இருக்கிற அத்தனை எம்எல்ஏவும் கூட நம்ம பேசலாம். ஏன்னா எல்லாருமே நம்ம சோறு தின்றோம்ல, சோறு திங்காம எதுவும் இருக்கோமா என்ன? ஆனா இன்னைக்கு வந்து அண்ணன் வேல்முருகன் இருக்காங்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியோட அந்த நிறுவன தலைவர் இருக்காங்க, அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. அவங்க பேசும்போது பாத்தீங்கன்னா ஈரோடு, அந்தியூர் அந்த பகுதியில் உள்ள விவசாயிகளுக்காக கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு பேசியிருக்கிறாங்க. அதுக்கே வேல்முருகன் பேசும்போது துரைமுருகன் வந்து என்னன்னு தெரியல, அவர் அமைச்சர் வந்து மாண்புமிகு அமைச்சர் அவங்க அவை முன்னோர் எந்திரிச்சிடறாரு. எந்திரிச்சு அந்த பகுதியில் உள்ளவங்க பேசுவாங்க, நீங்க பேசாம இருங்க. ஏன்னா இப்ப அந்தந்த பகுதியில உள்ளவங்க பேசுறாங்கன்னா இவங்க செஞ்சிடறாங்க. அதுதான் இப்ப இவங்க சொல்ல வராங்க. இதெல்லாம் எந்த எந்த வகையானதுன்னு தெரியல. அவர் வந்து வெளியில வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாரு, இங்க எல்லாரும் எல்லா இடத்துலயும் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி. இது போல நிலைமெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே வந்து உணர்ந்துக்கங்க. விவசாயிகள் இல்லைன்னா இந்த நாட்டுல வந்து வேற எதுவுமே இருக்காது. ஒரு விளையாட்டுக்காகனாச்சும் நீங்க வந்து விவசாயத்துக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க, அதுதான் சரிப்பட்டு வரும். அதுதான் வந்து ஒரு தார்மீகமா வந்து அந்த மண்ணு நம்மளை வந்து வாழ்த்தும், அந்த மழை நம்மளை வந்து வாழ்த்தும். மழை இது வந்து சீசன் தானங்க, இது இது காலம், மழை காலம் தான் இது. இது வந்து யதார்த்தமா திடீர்னு வந்து வந்த ஒரு மழைலாம் இல்லை, இது மழை தான். நீங்க வந்து பேசும்போது சொல்றாங்க, இங்க தொழிற்சாலைகள்லாம் அதிகமா நாங்க வந்து உண்டு பண்ணிட்டோம், தொழில்கள் நாங்க வந்து அதிகமா உண்டு பண்ணிட்டோம், திராவிட மாடல் ஆட்சியை பார்த்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறீங்க. இங்க இந்த மண்ணுக்கு எதுங்க தொழில்?
இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு பிறகு காந்தியடிகள் வந்து என்ன சொல்றாங்க, இங்க மகாத்மா காந்தியடிகளே வந்து இந்தியாவுல கிராமங்கள் தான் இந்தியாவோட முதுகெலும்புன்னு சொல்றாங்கல்ல. ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி இதை வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தாங்கல்ல, இதை இந்தியாவுக்கு வந்து விவசாயிகள் தானேங்க. அப்ப அந்த விவசாயிகள் அழிச்சிட்டு நம்ம வந்து இங்க வெளியில இருந்த ஒரு இதை கொண்டு வரோம், அங்க போய் நாங்க கையெழுத்து போட்டோம் அப்படின்னா இது வந்து எந்த வகையில் ஏற்புடையதுன்னு தெரியல. ஒரே மாசத்துல சர்வதேச அளவுல வந்து விளையாட்டு மைதானம் தஞ்சாவூர்ல வந்து ஏற்படுத்தி தர முடியுதுன்னா, அதே ஒரே மாசத்துல வந்து விவசாயிகளுக்கு உலர்கலனோட கூடிய விவசாய கிடங்கு ஏற்படுத்தி தர முடியாதா? ஒவ்வொரு ஆண்டுகளும் வந்து இங்க இன்னைக்கெல்லாம் எங்களோட ஆட்சியர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து பாக்குறேன், அவங்க எல்லா இடத்துலயும் போய் வந்து நெல் எடுத்துருங்க, நெல் எடுத்துருங்க, நெல் எடுத்துருங்கன்னு சொல்லி பேசுறாங்க. ஆனா அவங்களால வேற என்ன செய்ய முடியும்? நீங்க தானே எல்லாத்தையுமே ஏற்படுத்தி தந்திருக்கணும். ஏற்கனவே வந்து நான் இப்ப ஒரு விவசாயிட்ட பேசும்போது அவர் சொல்றாரு, தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் அவர்கள் வந்து கலெக்டரா தஞ்சாவூர்ல இருந்தப்ப நம்ம திருவையாறுலையும் ஒரத்தநாடு பகுதி பொன்னாப்பூர்லையும் வந்து ஒரு உலர் கிடங்கு வந்து அங்க ஏற்படுத்தி வந்து பார்த்துருக்குறாங்க, சோதனை ஓட்டம் பண்ணி பார்த்துருக்குறாங்க. ஆனா அதுக்கப்புறம் அதையும் வந்து தடை செய்து அப்படியே நின்றுடுச்சு. அவ்வளவுதான். இங்க எல்லாமே வந்து அந்த சமயத்துல அப்படியே வேகமா போவோம், அதுக்கப்புறம் நின்றுடும்ல, அப்ப நின்றுட்டு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுங்க. இதெல்லாம் இதை பேசுறோட நான் இன்னைக்கு வந்து வேற ஒரு வீடியோ போட்டு நான் வந்து வேற எதுவும் பேசணும் அப்படின்ற இதெல்லாம் எனக்கு தோணல. ஏன்னா நான் ஒரு விவசாயி, விவசாய குடும்பத்துல இருந்து வந்தவன், தஞ்சாவூருக்காரன், தமிழ மொத. அப்போ எங்களுக்கான பிரச்சனை, நமக்கான பிரச்சனை நம்ம பேசாம ஆஹ் நீங்க வந்து உங்களை நான் கும்பிடுறேன், உங்களை நான் கும்பிடுறேன், உங்களை நான் வணங்குறேன், எங்கேயாவது போய் வணங்குங்க, நாலு நிமிஷம் வணங்குங்க, நாற்பது நிமிஷம் வணங்குங்க, எங்கேயாவது போய் வணங்குங்க. ஆனா இங்க வந்து நம்ம வணக்கத்துக்குரிய விவசாயிகள், வணக்கத்துக்குரிய விவசாயம் வீதியில கிடக்குது, முளைச்சு வருது. அதுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. இப்ப சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்குது, இப்ப அடுத்தடுத்த கூட்டத்தொடர்னாச்சும் அதை வந்து பேசுங்க, இதை முதல்ல பேசுங்க. விஜயை பத்தி பேசுறீங்க, சம்மந்தம் இல்லாம கிட்னி திருட்டுன்னு வந்தாலும் பேசி அவர் வந்து ஐயா பேசிட்டு இருக்கிறாங்க, அவர் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அப்படின்லாம் கொஞ்சம் அவர்லாம் வந்து பேசினாரு, செய்தாரு. யார் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில். ஆனா இன்னைக்கு அந்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வந்து என்ன சாமின்னு நம்ம வந்து கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாம் இருக்கிறாரு. விஜய்க்காக வந்து அவர் போயிட்டாரு, சுத்தம் போயிட்டாரு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து இப்ப vijay வந்துட்டா போதும் சரணம்னு சொல்லிட்டு போல. வேற எதுவுமே அவருக்கு வந்து இப்போ வந்து இங்க நெல் என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லை, விவசாயிகள் என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் எந்த வித பிரச்சனையுமே இல்லை. அவருக்கு வந்து ஒரே நோக்கம் வந்து இங்க வந்து கிட்னி படத்தை குத்துறது. இப்பதான் நம்ம பாக்குறோம் அதிமுக வந்து உயிர் போட இருக்குங்கிறதே இப்பதான். இப்போ ஒரு அதிகப்படியா பாத்தீங்கன்னா ஒரு நாலு மாசம் மூணு மாசமா தெரியுது. நான் பல நாள் கேட்டிருக்கிறேன், ஏங்க இங்க வந்து அதிமுக காரவங்களா இருக்கீங்களா இல்லையா, கடைசி காலத்துல போய் நீங்க வந்து நின்று ஒரு ஆறு மாசம் முன்னாடி போய் நாங்களாம் வேலை செய்யறோங்கிறப்ப காட்ட போறீங்களா அப்படின்னு சொல்லி நான் ஊடகத்தை அந்த ஒரு இதுலயே நான் கேட்கிறேன், ஒரு பேட்டி கொடுங்கன்னு நான் கேட்டிருக்கிறேன். ஆனா அன்னைக்கெல்லாம் யாரும் வந்தாலும் இன்னைக்கு வந்து நம்ம தஞ்சாவூர்ல இவ்வளவு பேர் இருக்கிறாங்கல்ல, வரமாட்டாங்க, வரமாட்டேங்கிறாங்க. அப்ப நம்ம ஊடகத்துல போட்டா நடக்குதா இல்லையானா, நான் மதிக்கிற மாண்புமிகு அத்தனை பேருமே வந்து நம்ம சொன்னோம்னா அவங்க செய்யறாங்க. அவங்களுக்கு தெரியுது, என் தம்பி பேசுற உண்மையா தான் பேசுறான்டா, அவன் பல வழிகளோட பேசுறான், பல வழிகள் தாங்கிட்டு பேசுறான், வருமானத்துக்கு வழி இல்லாம பேசுறான் அப்படிங்கிற அவங்களுக்கு தெரியுது. அவங்க வந்து செய்யறாங்க. இந்த மருத்துவக் கல்லூரிக்கு வந்து போட்டேன், இது போல வந்து நடக்க சரியில்லைங்க, எல்லாரும் வாங்க, நோய் மருத்துவமனைக்கு வாங்க, நோய் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டு மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பாரான்னு போடுறேன். ஒண்ணு செய்யறாங்களே, அப்ப அவங்க வந்து வணக்கத்துக்குரிய உரியவர்கள் தானே அவங்கெல்லாம். அதே போல எங்க ஒரு ஆறு வந்து வெட்டாறு நெடாறுல நெடாறுல இருக்கு. இங்க இருந்து தஞ்சாவூர்ல இருந்து கும்பகோணம் போற பகுதி. அதுல சொல்றேன் பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேல அப்படி இருக்கா அப்படிங்கிறான். ஆமா அப்படிதாங்க இருக்கு, யாரும் வந்து தூர் கூட வர மாட்டேங்கிறாங்கிறாங்க. ஊருக்குள்ள வந்து வந்துடும். இந்த மலைக்கு வந்து அது எதுவும் செய்யாம இருந்தா ஊருக்குள்ள வந்திருக்கும். ஒரு செய்தி ஒன்று அடிக்கிறேன், அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போடுறேன், அதுக்கப்புறம் எங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்க போய் சேர்க்கிறேன். எங்களோட அந்த அலுவலர்கள் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டாங்களோ அத்தனை பேருமே ஒன்னே செஞ்சுட்டாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து நாளா அதை வந்து அந்த தூர் வர வேலையும் செய்யறாங்க. அந்த இது முதல்ல வந்து அங்க அந்த ரோட்டை அரிச்சிட்டு வர்றதை உண்டான தடுப்பு வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப அதை பார்த்து முடிச்சுட்டு அந்த வாக்கியா மாதிரி தான் ஓடும் அந்த ஆறே, பெரிய ஆறு அது, அது வந்து வாக்கியா மாதிரி தான் ஓடுனதை இப்போ வந்து அவங்க என்ன செய்யறாங்க, ராத்திரி ஒரு ராத்திரி சட்ரஸ் எல்லாம் அடைச்சிடுறாங்க. அடைச்சு பத்து நாளைக்கு மேல வந்து அந்த இதெல்லாம் புக்லின்லாம் ஓடி போய் நோண்டிட்டு இருக்கு, சரி பண்ணிக்கிட்டு இருக்குது. அது முழுசா சரியாகலையா திருப்பி நமக்கு இருக்கு, போய் கேட்பேன். ஆனா என்னன்னா உரிமையோட கேட்பேன். ஏன் கேட்கிறேன்னா நான் பயன்படுத்துறது எல்லாமே பேருந்தை தவிர, பேருந்து நம்ம குடும்பமான அளவுக்கு அரசு தான் பயன்படுத்துவேன். பேருந்தை தவிர அதே போல வந்து என்னோட அலைபேசி தவிர பாக்கி எல்லாமே அரசு தான். ஏன்னா நான் என்னோட அரசை நான் நம்புறேன். எங்க அண்ணன் என் தலைவன் எனக்கு சொல்லி கொடுத்தாதான். அப்ப நான் யார்கிட்ட சண்டை போடுவேன்னா என்னோட யாரோ நான் இந்த இடத்துக்கு வரி கட்டுறேனோ அவங்களோட தான் நான் சண்டை போட முடியும், அவங்கள தான் நான் பாராட்ட முடியும், அவங்கள தான் தட்டி கொடுக்க முடியும். இன்னைக்கு எங்களோட எம்எல்ஏ வந்து நம்ம நீலமேக அண்ணன், டிகேஜி நீலமேக அண்ணன் நம்ம பேசுறோம், இதுலதான் நம்ம வந்து பேசுறோம் அப்படின்னு பார்த்தா எதுக்காக அவரு செய்துட்டாருன்னா அவர் வந்து நம்ம போற்றுற போறோம், புகழ போறோம். நமக்கு என்ன இந்த கட்சி அந்த கட்சின்னு பார்க்க போறோமா? அண்ணன் நீலமேகம் வந்து இதை செய்யல அப்படிங்கிறதுனால தான் நம்ம இதுல உட்காந்து பேசிட்டு உட்காந்துருக்கிறோம். அண்ணன் நீலமேகம் பேசும்போது சொல்றாங்க தஞ்சாவூர்ல ஐம்பத்தோரு வார்டுமே சிறப்பா இருக்கு அப்படின்றாங்க. நம்மளோட இதுலயே போட்டிருக்கிறேன், அவரோட இருந்த வார்டே இருக்கு மையங்கடத்தர்ல. அந்த இடத்துல எப்படி சாக்கடை உடச்சு போட சாக்கடை ஒன்றும் எப்படி சரி பண்ணாம இருக்குங்கிறதே நம்ம வந்து இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கிறோம். அது எப்படியே ஒரு ஒரு மாசம் முன்னாடி போட்டோம், இதுக்கு முன்னாடி பெஞ்ச மழையில. அப்போ எனக்கு அதெல்லாம் கூட நான் பாத்துக்கிறேங்க, அதெல்லாம் பாத்துக்கிறேன், நான் பேசுறேன் அலுவலர்கள்ட்ட, நான் வந்து ஒவ்வொரு அலுவலர்கிட்டையும் எடுத்து பேசுறேன், பேசி வந்து நான் செய்யறேன். நீங்களும் எனக்கு வந்து உதவியா இருங்க. நான் இதை வந்து தஞ்சாவூர் காரணக்காக மட்டும் அதை நான் பேசல. அந்த விவசாயத்தை பத்தி எல்லாருமே சோறு திங்கிறோம். இங்க வந்து சோறு தான், வேற எதுவுமே இல்லை. சோறு இருந்தாதான் உயிர் இருக்கும், உயிர் இருந்தாதான் உடல் இருக்கும், உடல் இருந்தாதான் விளையாட்டு இருக்கும். அப்படிங்கும் போது விளையாட்டு மைதானத்தை நீங்க வந்து சர்வதேச அளவுல செய்த நீங்க இங்க எங்க மக்களுக்காக, நமக்காக நமக்காக விளையாட்டுக்காகனாச்சும் விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் வந்து விளையாட்டுக்காகனாச்சும் அவங்க மேல வந்து ஒரு உண்மையான ஒரு அக்கறை வச்சு ஒரு நடவடிக்கை எடுத்து உலர்கலனோட கூடிய அந்த நெல் கிடங்குங்க வந்து அமைச்சு கொடுங்க. இதை நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இல்லை எந்தவித அரசியலும் நான் வைக்கல, இதோட வேற அரசியல் இல்லைங்கிறதை நான் தெரிவிச்சுக்கிறேன். உறுதியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்ல ஆட்சி இந்த மண்ணில் வந்து மலரும். அப்படி மலரும் போது உண்மையிலேயே நான் இன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உறுதியா நடக்கும். பல விஷயங்கள், பல கனவுகள் இருக்குது எங்க பிள்ளைகளுக்கு. இது எல்லாத்தையும் நாங்க செய்யறோம், உறுதியா செய்வோம். நன்றி, வணக்கம்.